ரெண்டு வாட்டி சாப்பிடுவோம். இந்த உடம்பு ரொம்ப இவ்வளோ தூரம் கெட்டு போனதுக்கு காரணமே ஒரு எருமை ஒன்று இருக்குது. உண்மையாகவே சொல்கிறேன் நான், அந்த காட்டெருமெல்லாம் நல்லாவே இருக்காது. அது அழிஞ்சு மண்ணோட மண்ணாக போகும். நான் பார்ப்பேன் அதை. அவ்வளோ தூரம் என் உடம்ப வந்து இந்த தடவை நான் இந்த இவ்வளோ தூரம் நான் கெடுத்து வச்சுருக்கிறேன்னா அது அந்த சனியனை பார்த்ததுனால தான். அதெல்லாம் வந்து பொம்பளை உருவத்தில் இருக்கிற பேய். ஆ லீலா பாலம்மா சொல்லுங்கள். ஜீவம்மா வாங்க. உடம்பு இன்னும் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மூணு நாளாகவே சுத்தமாக முடியல, மயக்கமாக வேறு இருக்குது. இது ரொம்ப என்னவோ இந்த தடவை என்னால், போன தடவையும் என்னால் சமாளிக்க முடியல, இந்த தடவை அதுக்கும் மேலே. இந்த இந்த உடம்பு ரொம்ப இவ்வளோ தூரம் கெட்டு போனதுக்கு காரணமே ஒரு எருமை ஒன்று இருக்குது. உண்மையாகவே சொல்கிறேன் நான், அந்த காட்டெருமெல்லாம் நல்லாவே இருக்காது. அது அழிஞ்சு மண்ணோட மண்ணாக போகும். நான் பார்ப்பேன் அதை. அவ்வளோ தூரம் என் உடம்ப வந்து இந்த தடவை நான் இந்த இவ்வளோ தூரம் நான் கெடுத்து வச்சுருக்கிறேன்னா அது அந்த சனியனை பார்த்ததுனால தான். அதெல்லாம் வந்து பொம்பளை உருவத்தில் இருக்கிற பேய். ஆ லீலா பாலம்மா சொல்லுங்கள். ஜீவம்மா thank you. Sairam அம்மா தேங்க்யூம்மா. கண்டிப்பாக அபிமா, கண்டிப்பாக. உங்கள் கமெண்ட்ஸ் படிக்க முடியல, பட் ஆனால் பதில் மட்டும் சொல்கிறேன். என்னாச்சு? ம் இல்லைடா, ஒன்று தான் இருக்கிறோம்.
The.